இந்த போராட்டம், காவிரி உரிமை போராட்டம் வெறும் தண்ணீர் பிரச்சனை அல்ல, இது இன உரிமை பிரச்சனை என்பதை தொடர்ந்து நாம் சொல்லிக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். கர்நாடகத்துக்காரர்கள் மீண்டும் மீண்டும் அது இன பிரச்சனையாக அணுகுகிறார்கள். நாம் வெறும் தண்ணீர் பிரச்சனையாக அணுகி அணுகி இருப்பதனால்தான் அது தோல்வியிலேயே சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப நான் சார்ந்திருக்கிற thamizaga uzavar munnani கூட தொடக்கத்தில் இந்த 24ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தை விட மிக குறைவானது என்ற அடிப்படையில் இடைக்கால தீர்ப்பு 25 TMC என்று 1991 வழங்கப்பட்ட போது அந்த தீர்ப்பை கொடுக்கிறோம். அந்த தீர்ப்பு நமக்கு வஞ்சகம் செய்தது என்று போராடினோம். அது உண்மைதான், இன்றைக்கு உண்மைதான். அதற்கு பிறகு இந்த போராட்ட வலிமை போதிய அளவு இல்லாத காரணத்தினாலே நாமே அந்த 25 TMC தண்ணீரை இடைக்கால தீர்ப்பின்படி வழங்கி இடைக்கால தீர்ப்பு 25 என்று 1991 வழங்கப்பட்ட போது அந்த தீர்ப்பை கொடுக்கிறோம். அந்த தீர்ப்பு நமக்கு வஞ்சகம் செய்தது என்று போராடினோம். அது உண்மைதான், இன்றைக்கு உண்மைதான். அதற்கு பிறகு இந்த போராட்ட வலிமை போதிய அளவு இல்லாத காரணத்தினாலே நாமே அந்த 25 TMC தண்ணீரை இடைக்கால தீர்ப்பின்படி வழங்கு என்ற போராட்டத்திற்கு தள்ளப்பட்டோம். அதே போல 2007 இந்த இறுதி தீர்ப்பு வந்தபோது பல குழப்பமான புள்ளி விவரங்கள் சொல்லப்பட்ட போது கர்நாடகத்திலிருந்து 192 TMC தான் வரும், அதிலும் 10 TMC சுற்றுச்சூழலுக்காக ஒதுக்கப்படும் என்ற விவரங்களை சொல்லி அடுத்த நாளே அந்த தீர்ப்பை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டமும் அதற்கு அடுத்த நாட்களே அந்த தீர்ப்பை கொளுத்துகிற போராட்டம் நடத்தினோம்.
இறுதி தீர்ப்பை கொளுத்திய அமைப்பு தான் thamizaga uzavar munnaniயாக இருந்தாலும் சரி, தமிழ் தேச பொதுவுடைமை கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனாலும் இன்றைக்கு நம்முடைய நிலைமை உரிமை என்ற அடிப்படையில் ஒரு அளவுக்கு தண்ணீரையாவது உறுதி செய்திருக்கிறார்கள் இந்த இறுதி தீர்ப்பிலே. இதையாவது பெறுவதற்கான உறுதியான சட்ட ஏற்பாடுகள் வேண்டும் என்ற நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதனால் இறுதி தீர்ப்பிலே வந்திருப்பதெல்லாம் நமக்கு உரிமையை பெற்றுத் தந்தது என்பது அல்ல, வந்திருப்பதையாவது பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையில் அதை செயல்படுத்தக்கூடிய முறையில் காவிரி மேலாண்மை வாரியத்தை இந்திய அரசாங்கத்தினுடைய நீர்வளத்துறை அதனுடைய ஸ்கீம் என்று சொல்வார்கள், மாநிலங்களுக்கு இடையிலான தண்ணீர் தகராறு சட்டத்தினுடைய பிரிவு 6A படி இந்த தீர்ப்பை செயல்படுத்துவதற்கான செயல் திட்டங்களை, பொறி அமைப்புகளை, மிஷினரிஸை ஏற்படுத்த வேண்டிய சட்ட கடமை இந்திய அரசுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த இயல்பாகவே அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை என்று சொன்னாலும் கூட இறுதி தீர்ப்பிலே அதை சொல்லி இருக்கிற நீதிபதிகள், நீங்கள் தீர்ப்பை சொல்லிவிட்டால் மட்டும் செயல்படுத்த மாட்டீர்கள், ஏனென்றால் இடைக்கால தீர்ப்பினுடைய அனுபவம் காட்டுகிறது. எனவே பல்வேறு நாடுகளில் தீர்ப்பாயமே, ட்ரிபியூனலே, நடுவர் மன்றமே எதை செய்து இந்த தீர்ப்பை செயல்படுத்த வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அதை முன்னுதாரணமாக கொண்டு நாங்களே சொல்கிறோம், இந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும், அதன் அதிகாரத்திற்கு காவிரி ஒழுங்குமுறை குழுவை அமைக்க வேண்டும். இந்த தீர்ப்பை சொல்லி இருக்கிறபடி ஒவ்வொரு வாரமும் தண்ணீரை திறந்துவிடப்பட்டிருக்கிறதா என்பதை அதிகபட்சம் 10 நாட்களுக்கு ஒருமுறை கண்காணித்து அந்த தண்ணீர் தருவதை உறுதி செய்ய வேண்டும் என்பதை இந்த தீர்ப்பிலேயே சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த தீர்ப்பிலே அது ஒரு பைண்டிங் கிளாஸ் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஒரு அறிவுறுத்தல் என்ற வகையில் நடுவர் மன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பு கெசட்டிலே வெளியான 90 நாட்களுக்குள்ளாக, இந்த தீர்ப்பு வெளியான 90 நாட்களுக்குள்ளாக இந்த மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று 2007 சொன்னார்கள். அவர்களுடைய நினைப்பெல்லாம் 2007 தீர்ப்பு சொன்ன உடனே அவர்கள் கெசட்டிலே வெளியிடுவார்கள், அதற்கு பிறகு 90 நாளிலே வாரியம் அமைக்கப்படுவது நம்பிக்கையில் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இந்த இறுதி தீர்ப்பு இவ்வளவு இழுவைகளுக்கு பிறகு, உச்சநீதிமன்றத்துடைய கண்டனத்திற்கு பிறகு இன்றைக்கு இறுதியாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த வெளியிடப்பட்ட தீர்ப்பு வெறும் ஏட்டுச் சுரைக்காயாக இல்லாமல் தண்ணீராக மாற வேண்டும் என்று சொன்னால் இந்த வாரியம் அமைக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய போராட்டத்தை இந்த காவிரி பிரச்சனையிலே நாம் நடத்த வேண்டும். இந்திய அரசு நமக்கு மீண்டும் மீண்டும் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது, உனக்கான அரசு அல்ல நான், இந்தியா என்பது தமிழின பகை அரசு என்பதை மீண்டும் மீண்டும் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு செய்தித்தாளில் வந்திருக்கிறது, மத்திய நீர்வளத்துறையினுடைய அமைச்சர் சொல்கிறார், அதெல்லாம் வாரியம் அமைக்க முடியாது, இதைத்தானே கர்நாடகம் சொன்னா. இந்த தீர்ப்பு சொல்வதற்கு முன்னாலே முதல் நாள் செட்டர் தலைமையிலே, கர்நாடகத்துடைய முதலமைச்சர் தலைமையிலே அனைத்து குழு போய் பிரதமரை சந்தித்தார்கள். பிரதமரை சந்தித்ததற்கு பிறகு நம்முடைய உழவர் முன்னணி தோழர்களிடத்திலே நான் சொல்லிக் கொடுக்கிறேன், ஐயப்படுவதற்கான அத்தனை அம்சங்களும் இருக்கிறது. நான் வேறு வழி இல்லை, வெளியிடுவேன், ஆனால் செயல்படுத்த மாட்டேன் என்ற உத்தரவாதத்தை இந்திய பிரதமர் அளித்திருப்பார். எனவேதான் 2005 என்று இடைக்கால தீர்ப்பு வந்தபோது 91 ஏற்பட்டது போல ஒரு கலவரத்தை அவரால் இன்றைக்கு ஏற்படுத்தவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஐயம் இருக்கிறது. இன்றைக்கு அதைத்தான் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருந்தாலும் நான் வாரியம் எப்போதுக்கு அமைக்க மாட்டேன் என்றால் இதைத்தான் கர்நாடகத்துக்காரன் சொன்னான். வாரியம் எப்போது அமைக்காதீர்கள், இந்த உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு இருக்கிறது, வழக்கு இருக்கிறது, இந்த வழக்கெல்லாம் முடிந்ததற்கு பிறகு நீங்கள் இந்த தீர்ப்பை செயல்படுத்துவதற்கான வாரியம் அமைப்பதை பற்றி யோசிக்கலாம் என்று ஷெட்டர் கொடுத்த மனுவைத்தான் இன்றைக்கு செயல்படுத்துவேன் என்று இந்தியாவுடைய நீர்வளத்துறை அமைச்சர் சொல்றார் என்று சொன்னால் அவர் தனியாக சொல்லவில்லை. இந்திய ஆட்சியாளர்களின் மன்மோகன் சிங்கின், சோனியா காந்தியின் விருப்பத்தை, முடிவை அவர் சொல்லுகிறார். எனவே இது ஒரு நீண்ட போராட்டத்தில் ஒரு முக்கியமான புள்ளியில் இருக்கிறோம் என்பதுதானே தவிர இது ஒரு முதல் கட்ட வெற்றி என்பதெல்லாம் இல்லை. பல செய்தியாளர்கள் கேட்டபோது, பத்திரிகையாளர்கள் கேட்டபோது நான் சொன்னேன், முதல் பேராவை வெளியிட்டால் முதல் கட்ட வெற்றின்னு சொல்வாயா? இந்த தீர்ப்பில் ஒரு 12 பக்கம் இருக்கிறது. முதல் பக்கத்தை வெளியிட்டால் முதல் கட்ட வெற்றி, இரண்டாம் பக்கத்தை வெளியிட்டால் இரண்டாம் கட்ட வெற்றின்னு சொல்வீர்களா? இந்த முதல் கட்டம் இரண்டாம் கட்டம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. தண்ணீர் வந்தால்தான் ஒரே வெற்றி. இதற்கான வாரியம் அமைக்கப்பட வேண்டும். அந்த வாரியத்தினுடைய கட்டுப்பாட்டில் காவிரியினுடைய அங்கே கர்நாடகத்தில் இருக்கிற 4 அணைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற 3 அணை, கேரளாவில் இருக்கிற 1 அணை ஆகிய 8 காவிரி அணைகளும் இந்த தற்சார்பான சுய அதிகாரம் உள்ள, தன்னதிகாரம் உள்ள இந்த காவிரி வாரியத்தின் கீழே அது ஒப்படைக்கப்பட வேண்டும்.